ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இதெல்லாம் எதுக்கு வச்சிருக்கேன் தானே பாக்குறீங்க. இன்னைக்கு ஊர்ல இருந்து என் தங்கச்சி பாப்பா வரப்போறா. அவ யார் தெரியுமா? அவ வேற யாரும் இல்ல, அவன் தான் வந்து என் தம்பி. தம்பியா புரியும் புரியும் அவங்களுக்கு. இதெல்லாம் வந்து அவனுக்கு வந்து போன வாட்டி அவன் வந்து ஃபிளாட் பேங்க் பண்ணிருப்பான். அது எப்படின்னா அந்த பாம்பு போடுற பேங்க் சுத்தமா புரியும். இன்னைக்கு வந்து அவனுக்கு தெரியும். ஆனா நான் என்னன்னு சொல்லியிருக்கேன், நான் பண்ண போறேன்னு சொல்லல, நீங்க தான் வந்து அவனை வந்து பொண்ணு வேஷம் போட சொல்லி கேட்டீங்க அப்படின்னு சொல்லி. அவன் பேர் என்ன தெரியுமா? யுகா ஸ்ரீ. அவ பேர் யுகன், நான் வந்து யுகா ஸ்ரீன்னு வச்சிருக்கேன். கூப்பிடலாமா? மேக்கப் பண்ணிடலாமா? நேத்து தான் ஆன்லைன் வந்து ட்ரெஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதான் எடுத்து போட்டு நான் வீடியோன்னு சொல்லிட்டு. சரி பரவாயில்ல, உங்களுக்காக இது கூட பண்ண மாட்டேனா. யுகா ஸ்ரீ இங்க வாங்க. எப்ப அப்பா உங்க டவுசர் தெரியுது, உட்காருங்க. ஆ நீங்க தான் வாங்க வாங்க. இதுதான் வந்து நான் ட்ரெஸ் வாங்கினேன், எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ம் என் ட்ரெஸ் பொத்துது பையன் எனக்கு. சரி என்ன என்ன உன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் யூடியூபர்ஸ் எல்லாம் கேட்டாங்க, அண்ணா அக்கா ஆண்டி அங்கிள் எல்லாம் கேட்டுருக்காங்க. பண்ணிடலாமா? பண்ணிடலாமா? ஓகே, இங்க வந்துரு. நான் வந்து ஒரு பியூட்டிஷியன் உங்களுக்கு தெரியாது. நான் இந்த வயசுல ஒரு பெரிய பியூட்டிஷியன் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க நம்ப மாட்டீங்க. எனக்கு நான் மேக்கப் போடுறேனே பாருங்க. போட்டலாமா?
கூடலாம்.
குடுமி போடணுமே. சரி லாஸ்டா போட்டுக்கலாம். முதல்ல செயின் போட்டுக்கலாம். நீ நோண்டா தங்கச்சி பாப்பா. ஏப்பா பாப்பா மாதிரி நடந்துக்கோ, ரவுடி மாதிரி நடந்துக்காத.
Rowdy baby
rowdy ஆ rowdy baby நீ
போட்டு கூட தெரியல.
தெரியும் தெரியும் போடாக்கு. இப்ப தெரியும் கேர்ள்ஸோட ட்ரெஸ்ஸோட அருமை.
வா நீங்களும் போட்டுக்கோ, நான் கேர்ள்ஸ் ட்ரெஸ். இப்போ பாருங்க சவுண்ட அப்படி வலிக்கும். இன்னும் வர மாட்டேங்குது. வா கச கசன்னு
ஐயோ சரி பிங்க் கலர் உங்களுக்கு பாவம். நம்ம கேட்க வரல. நேற்று சாப்பிட்டு ட்ரீட் டாடி ட்ரீட் கொடுத்தாரு எங்களுக்கு. ஆனா எனக்கு தான் உடம்பு சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ்.
இது உங்களை வரும். சரி
கியூட்டா இருக்கு.
என்ன பண்ணிக்கிற?
ம் திரும்ப தலைவரிலாம் திரும்படா. என் ட்ரெஸ் வேற போட்டு அழுக்கு பண்றேன். நான் ஜாலியா நாளைக்கு வெளியே போட்டு போலான்னு பார்த்தேன்.
அதுக்கு பண்ணும்
தா வீடியோ முடிஞ்சோடனே நீ அவ்வளவுதான் சொல்லிட்டேன், அவுத்துடணும்.
ஆக முடியாது.
எனக்கு தலைதான் வர தெரியாது. திரும்ப திரும்பி வேன் எலும்பு அப்படியே தெரியுது. திரும்ப cute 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 rowdy baby. தொடாத தொடாத. யுகேன் வாங்கி கொண்டாந்து வச்சிருக்கிறியா ஒழுங்கா? என்ன பிளஷ்
சீ பிரஷ் நாய் பேய்
ஏ பண்றேன், நானே பண்றேன். சப்பி சீஸ்
போட்டு விட, எல்லாத்தையும் போட்டு விட.
பாத்துக்கலாம். இப்படி வந்து கண்டு முட்டை நீ நல்லா ஒரு கிலோமீட்டர் வச்சிருக்கேன். இல்ல நாடு ஜோதி கம்மல் சிம்ம தக்க சிம்ம தக்க சிம்ம நாடு.
எத்தனை போட்டு வைப்ப பார்த்தா பத்தாயிரம் பொட்டு வைப்ப போனாங்க.
ஏய் மூஞ்ச காட்டேன். சரி காதல் வச்சிடலாமா? இதான் ட்விஸ்ட். நான் போட்டுக்கிறேன்.
உங்க நேரம் இருக்கு. பிறக்கு பிறக்கு.
நல்லா ஆனா பாரு முடியாதா? அப்ப நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு மேக்கப் போடுறோம்னு தெரிஞ்சுக்கோ தெரிஞ்சுக்கோ.
வச்சுட்டா அதுல வேணாம். கண்ணு கண்ணுக்குள்ள போடுறேன்.
ஏ இதுதான் முஸ்லீம் மாதிரி பழகா.
பொடி
ஒன்னாவது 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 ஒன்னாவது.
உங்க எப்படி கொட்டுவோம்.
லூஸ் பையா, லூஸ் பொண்ணே. பட்டையா வச்சுட்டு ஐப்ரோ அப்புறம்
சூப்பரா இருக்குது.
பட்டையா வச்சு விட்டு பட்டையா வச்சு விட்டு தங்கச்சி கியூட் கியூட் தங்கச்சி. இரு இரு, உனக்கு திஷ்டி போட்டு வச்சு விட்டுறேன்.
நான் போய் போறேன்.
திஷ்டி போட்டு. ஏ திஷ்டியா உன் திஷ்டி.
செருப்பு போட்டு கூட கூடாது.
உனக்கு யாரும் வைக்க மாட்டாங்கன்னு வச்சுக்கோ.
நான் போறேன், நான் போறேன்.
ம் போவாத. You can
அப்புறம் என்கிட்ட வச்சுக்கோ.
ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு ஃப்ரெண்ட்ஸ்.
சொல்றேன்.
என்னடா குத்த மாட்டேங்குது மண்டைக்கு. அஞ்சலி மாதிரி இருக்கு. அஞ்சலி அஞ்சலி
இப்ப எப்படி அழிக்குதுதான் தெரியல. மேத்துமே தோஜுமே மேத்துமே அஞ்சலே அஞ்சலே.
அஞ்சலி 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 மேத்தமே அஞ்சலி அஞ்சலி நீ பட்சம் போல இருக்கு. ஏ ஃப்ரெண்ட்ஸ் ஏ ஃப்ரெண்ட்ஸ், என் தம்பி உங்களுக்கு காட்சியம் பாருங்க பாருங்க பாருங்க. பா ஏ நான் ஒழுங்கா பண்ணிப்பேன். வந்து என்ன பண்ண வைக்கும்போது பண்ணா நல்லா போயிடுச்சு. அடுத்த ஒழுங்கா பண்றேன்.
சரி நான் போறேன்.
ஏ போக கூடாது. அது சும்மா ஹீரோயின் மாதிரி இங்க. சரி அவங்க காட்டும் ஃபேஸ.
இங்க பாருங்க.
இது கிறுக்கி விட்டுச்சு ஃப்ரெண்ட். பிடிச்சிருந்ததுன்னா I like this girl அப்படின்னு சொல்லுங்க.
ஆஹா, ரெட் ஹாட் போடுங்க.
ஆ ரெட் ஹார்ட்டா? சரி, இவனை பிடிச்சிருந்தா ரெட் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க. இவன் கியூட்டா இருக்கானான்னு சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.